Hello everyone, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம்னா, மைவித்திரஸ் கேஸ் எப்போ தாங்க நம்பர் ஆகும், ட்ரையல் எப்போ தான் கோர்ட்டில் நடக்கும்னு சொல்லி நம்ம ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தோம். இப்போ அதோட நம்பர் ஆயிடுச்சு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக என்னென்னு பார்ப்போம். எப்பாடா, இந்த ஒரு தருணத்துக்காக தான் நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலோடு காத்து கொண்டு இருந்தோம். என்னடா பண்ணுறது, கரெக்ஷன் மேலே கரெக்ஷன் சொல்கிறாங்க. நம்ம அப்ளை பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். சார்ஜ் ஷீட்டு அப்ளை பண்ணால் அவங்களா இந்த கரெக்ஷன் அந்த கரெக்ஷன் சொல்லி மாற்றி மாற்றி எதாவது சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக சார்ஜ் ஷீட்டை கரெக்ஷன் பண்ணி அப்ளை பண்ணதை கரெக்டாக நம்பர் ஆகி இன்றைக்கி கோர்ட்டில் வந்துருச்சுங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் சிசி நம்பர் மட்டும் வரல. ஸோ இது வரையும் மூவ் ஆகி வந்துட்டாலே இதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். மேக்ஸிமம் இந்த மந்த்துக்குள்ளேயே எல்லாமே கம்ப்ளீட் ஆகி கோர்ட்டும் அலோகேட் பண்ணுறாங்கன்னா, கோர்ட் வந்து அலோகேட் பண்ணாத இருக்குது. எந்த கோர்ட்டு எந்த நீதிபதி ஐயான்னு சொல்லிட்டு இன்னும் அது நியூஸ் வெளியே வரல. ஸோ இதுக்கப்புறம் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ப்ராப்பராக அதை அவங்க பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இது இவ்வளோ தூரம் இது வந்துடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன் பை ஒன்னாக ப்ராப்பராக நடக்கும். நம்ம கவலைப்பட வேண்டிய வேலை இல்லை. இதுக்கப்புறம் நமக்கு நிறுவனத்தை சார்ந்து வாதாடுற அந்த அட்வொகேட் தான் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க. பாருங்கள், அதோட டீட்டெயில்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக பாருங்கள். கோர்ட்டு நம்பர் மட்டும் நான் ஐடென்ட் பண்ணியிருக்கேன். சரி, அது வேணாம், பப்ளிஷ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பிச்சிருக்கேன். மெயினாக முக்கியமாக அது நம்ம கம்பெனி மேலே வந்து என்ன கேஸ் பற்றி வழக்கு பதிவுப்பட்டிருக்காங்கன்னா, பட் இதில் வந்து சார்ஜ் ஷீட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, பட்ஸ் ஆக்ட் 2019 நிதி ஆய்வு திட்டம் இதை பற்றி போட்டிருக்காங்க. ரெண்டாவது பரிசு சீட்டு சட்டம், மூணாவது வந்து மோசடி கூட்டு சதி, மோசடி பண்ணி கூட்டு சதி பண்ணி இது மாதிரி மக்களை ஏமாற்றிருக்காங்கன்ற அப்படி மாதிரி ஒரு ரொம்ப கடுமையான சட்ட நடவடிக்கைகள் தான் போட்டிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு வழியாக நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்மளும் இதில் ஒரு பங்கு வகித்திருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, கேஸ் கொடுக்காத இவ்வளோ தூரம் ரொம்ப வெயிட் பண்ணி கம்பெனி மேலே ஒரு நம்பிக்கையை வச்சு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம உடம்புல நம்மளுடைய கஷ்டத்தையும் நம்ம வேதனையை நம்ம சுமந்துட்டு இருந்தோம். பட்டு நம்ம கேஸ் கொடுக்காதனாலே ஒரு ப்ளஸ் இதில் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, கேஸ் கொடுத்தவங்களுக்கு இப்போ கேஸ் கொடுத்துருந்தீங்கன்னா இந்நேரம் ரொம்ப அதிகப்படியான கேசஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு வேறு மாதிரி கூட திரும்பி இருக்கலாம். இந்த நீதி இந்த நமக்கு எதிராக கூட இந்த சட்டம் திரும்பி இருக்கலாம். பட் நம்ம இப்போ இன்னும் கேஸ் கொடுக்காத அதிகப்படியான மக்கள் கேஸ் கொடுக்கணும் போகலை. மேபி அதனால் கூட இந்த சட்டம் நமக்கு ஆதரவாக வருன்ற மாதிரி என்னோடய கணிப்பு. பட் நான் எதுன்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. இந்த நம்பர் ஆகி எப்போ ட்ரையல் நடக்குதோ அப்போ தான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாமே பிளாங்காக தான் இருக்குது. பட் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னடா மீண்டு போனால் நம்ம வாழ்க்கையில் ஐயோ இப்படியோ முடிஞ்சிட்டு போயிடுமோ, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஒரு வழியாக ட்ரையலுக்கான டேட்டு வந்து இன்னும் கூடிய விரைவில் வந்துடும். ஒன்ஸு எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த் எண்டுலேயே பார்த்தீங்கன்னா ட்ரையல் டேட்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிடுவாங்க. மேக்ஸிமம் இந்த மந்த் எண்டில் வந்துடும். I think ஜனவரி ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா கேஸு நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு கேஸ் நடக்க நடக்க ஒவ்வொரு நாளும் நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதனால் நம்ம ஜனவரிலேருந்து கேஸு ஸ்டார்ட் ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் கேஸ் ஸ்டார்ட் ஆரம்பிச்சுன்னா ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டே இருக்கும். நான் ஒன்று 2 3 வாய்தா கண்டிப்பாக போக சான்ஸ் இருக்குது. அதிகப்படியான வாய்தா போகாத இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வாய்தா 1-2 வாய்தா போய்ட்டு சீக்கிரமாக கேஸு நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா இன்னமும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா பல லட்சம் கோடி மக்கள் இதை நம்பி ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்னடா பண்ணுறதுன்னு தெரியாத வாழ்க்கையை இழந்து வேதனையோடும் கஷ்டத்தோடும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு என்னென்னவோ பாடுபட்டு அவங்க இதெல்லாம் இருந்து இந்த காசை போட்டுட்டாங்க. நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வச்ச காசு, வீடு கட்டுறதுக்கு கொஞ்சம் காசு, வேறு ஏதாவது படிப்புக்கு செல்ல வச்ச காசு எல்லாத்தையுமே இதை இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் சொல்லி நம்ம எல்லாம் போட்டுட்டோம். பட் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணி நம்ம எல்லாம் காத்து கொண்டு இருந்தோம். எல்லாரும் அவங்க கடவுளை, நான் திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது தான், எல்லாரும் அவங்க கடவுளை வேண்டிக்கோங்க, வேறு வழியே இல்லை. கடவுள் தான் நமக்கு ஏதாவது ஒரு வழி தரணும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்து மேலே தலையை விட்டுட்டோம். ஸோ நிறுவனம் நல்ல நிறுவனம் நினச்சி நம்ம எல்லாம் தலையை விட்டோம். பட் பார்த்தா இப்படி கேஸு கோர்ட்டுன்னு போகும்போது நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. நம்ம ஏதோ ஒரு பொருளாதாரத்தை மேலே போகலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், கடனை கிடனை வாங்கி கூட நம்ம போட்டோம். அதை சொல்ல மறந்துட்டேன், லோன்லாம் வாங்கி நம்ம போட்டோம். பட்டு இப்படி ஆயிடுச்சு. ஸோ எது எப்படியோ கிளைமேக்ஸ் ஸ்டேஜில் நம்ம வந்து நிற்கிறோம். ஒரு படத்தில் கிளைமேக்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம எப்படிலாம் ரொம்ப பதட்டமாக ஆர்வமாக ஒரு மாதிரி கண்ணீரோடையும் அப்படி பார்த்துட்ருப்போம். அதை மாதிரி இந்த கிளைமேக்ஸ்க்கு நம்ம கேஸ் வந்துருச்சு, நம்ம நிறுவனத்தோட கிளைமேக்ஸ் வந்துருச்சு. ஸோ இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். மேபி ஜனவரி எண்டுக்குள்ளேயே முடிஞ்சிச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கும். எனக்கு கேட்டிங்கன்னா மைவித்ரி கேட்ஸுக்கு சட்ட விதிக்கு உட்பட்டு நடத்தலாம். உங்கள் நிறுவனத்தில் புகார்கள் எண்ணிக்கை வந்து கம்மியாக தான் இருக்குது. புகார் கொடுத்தவங்களும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக புகார் கொடுக்கல. ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் காசு கரெக்டாக கொடுத்துருக்கீங்க, கரெக்டாக ப்ராப்பராக தான் ரன் ஆகிட்டுருக்கு. ஒரு சில விதிமுறைகள் மட்டும் நீங்கள் சட்டத்துக்கு எதிராக நடத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நீதி கொடுத்தாங்கன்னா, ஜட்ஜை அந்த மாதிரி நீதியை கொடுத்தாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பட்டு என்னன்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம சொல்லிடலாம் வாயில் இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு. பட் அன்றைக்கி ட்ரையல் வந்து அன்றைக்கி கோர்ட்டில் நடக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நமக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற கவர்மெண்ட் வக்கீல் என்ன மாதிரி வாதத்தை அவங்க நமக்கு வைக்க போகிறாங்க நமக்கு தெரியாது. ஆனால் அவங்க எல்லாம் பக்காவாக இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் தான் இதில் கண்டிப்பாக இதில் வாதாடுவாங்க. ஓ நமக்கு எதிராக நமக்கு சாதகமாக வாதாடுற வக்கீலும் கூட நல்லா எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட்டு கேஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போகும். என்ன ஒன்று, வாய்தா மட்டும் ரொம்ப போயிடக்கூடாது, அதுதான் பயமாக இருக்குது. ஒரு சில கேஸ்லாம் வாய்தா வாய்தான்னு சொல்லி பல வருஷங்களாக ஓடிட்டுருக்கு. இந்த கேஸ் வந்து வாய்தா வாய்தான்னு போகாத, பல லட்சம் மக்கள் இதில் உறுப்பினராக இருக்காங்க, வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க, வாழ்வாதாரத்தை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சூசைட் பண்ணுற அளவு கூட போயிட்டுருக்காங்கன்னு சொல்லி ஜட்ஜாக தெரிஞ்சு சீக்கிரமான ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் கடவுளை வேண்டிக்கோங்க, வேறு வழியே இல்லை. இந்த கடைசி ஸ்டேஜில் வந்து நிற்கிறோம். நம்ம மூஞ்சல் நம்மளெல்லாம் ஒரு மாதிரி கேவலமாக அசிங்கமாக ஒரு மாதிரி பார்த்தவங்களாம் நம்ம எதிர்த்து நம்ம வாயில் சொல்லி புரிகிறதோட செயலில் காட்டணும். அதுதான் நமக்கு எதிர்பார்க்குறோம். அதுதான் இதோட ரிசல்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வந்துச்சுன்னா நம்மளாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கேஸ் வந்து நமக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா ஃபண்டு எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ண ஃபண்டு எல்லாமே அன்ஃப்ரீஸ் பண்ணி ப்ராப்பராக எல்லாருக்கும் முதல்ல பணம் எடுக்காதவங்களுக்கு போட்டு விட்டுடணும். அதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு நியூஸு. அப்படி போட்டு விட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பட் நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக நம்ம ரொம்ப எதிர்பார்க்க தேவையில்ல. நம்ம சொல்கிறது எதுவுமே நடக்குமான்றது நமக்கு தெரியாது. நம்ம இப்படி நடந்தால் நல்லா இருக்குமேன்றதை நம்ம சொல்கிறோம். மற்றபடி இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் அப்படிலாம் நம்ம சொல்லலை. பட்டு கேஸ் எந்த ஸ்டேஜில் போகுது, அவங்க என்ன மாதிரி வாதத்தை வைக்கிறாங்க நமக்கு எதுவுமே தெரியாது. ஜனவரி மாதம் ஸ்டார்ட் ஆகும்போது தான் நமக்கு தெரியும் என்ன எதுவோ. பட்டு கேஸு ஃபைனல் ஸ்டேஜ் வந்ததே ஒரு உண்மையிலேயே ஒரு மனசுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு ரிசல்ட்டு வந்துடும்ல. ஒன்று கம்பெனி நடக்கும், இல்லை நடக்காது. ஏதாவது ஒன்று தெரிஞ்சிச்சுன்னா நம்ம போட்ட பணச்சாச்சு நமக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்தா கூட நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ தூரம் வந்தது. என்னடா கேஸு ட்ரையல் வருமா வராதா, இப்படியே இழுத்துகிட்டே போயிடுவாங்களா, கரெக்ஷன் கரெக்ஷன் சொல்லிட்டு போவோமான்லாம் எதிர்பார்த்தேன். பட் ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சு, நம்பர் வந்துருச்சு. இன்னும் கோர்ட் மட்டும் அலோகேட் பண்ணிட்டு ஜட்ஜையை மட்டும் அலோகேட் பண்ணிட்டான்னா நம்ம கேஸ் ஆல்மோஸ்ட்டு சீக்கிரத்தில் ட்ரையல் வந்துடும். ஸோ எது எப்படியோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க எனக்கு. இந்த தருணத்தை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புதுசாக ஒரு ஐடி போட்டு லாகின் பண்ணி நம்ம விளம்பரம் பார்க்குற மாதிரி இருக்குது இந்த ஒரு தருணம். இந்த ஏன்னா நம்பர் வந்து கிளைமேக்ஸ் வரையும் நம்ம போயிட்டோமே, கேட்டில் கேஸ் வந்து கேஸ் கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து ட்ரையல் வரப்போகுதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ யாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காதிங்க, எப்படி வேணாலும் நடக்கலாம். ரிசல்ட்டு என்ன வருது நமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் ரிசல்ட்டுக்கு ஒரு ஒரு டீட்டெயிலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுவேன். சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா எத்தனை வாய்தா வரையும் போகுன்றத டீட்டெயில் கேட்டிருக்கேன். மேபி அந்த டீட்டெயிலும் எனக்கு கிடச்சிச்சின்னா எத்தனை வாய்தா போகுன்ற டீட்டெயிலும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுறேன். பார்க்கலாம். பாய்.